Welcome to Saran Krishna YouTube channel. சந்திர கிரகணத்தன்று கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். சந்திர கிரகணம் நாளை பௌர்ணமி இரவு 10:59க்கு ஆரம்பித்து மறுநாள் 12:30 வரைக்குமே நமக்கு சந்திர கிரகணம் இருக்கின்றது. இந்த நேரங்களில் நம்ம கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சில ராசிகள் என்னென்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் முதல் ராசிக்காரர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சகம் ராசிக்காரர்கள். விருச்சகம் ராசிக்காரர்களுக்கு ஒரு சில சிக்கல்கள் வரும், அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. சிம்ம ராசிக்காரர்கள், சிம்ம ராசிக்காரர்களுக்கு மனக்குழப்பம் ஏற்படும். கடகம் ராசிக்காரர்கள் வாகனத்தில் செல்லும் போது கட்டாயம் கவனம் தேவை. குடும்பத்தில் சில சில பிரச்சனைகள் வரும், அதனால பேசும்போது பேசும் வார்த்தைகளில் கவனம் வேண்டும். அடுத்ததாக கன்னி ராசிக்காரர்கள். கன்னி ராசிக்காரர்களுக்கு அலைச்சல் ஏற்படும், வேலைகளில் திட்டமிடல் அவசியம். அடுத்ததாக துலாம் ராசிக்காரர்கள், தேவையற்ற கோபம் ஏற்படும், உணர்ச்சி வசப்படுவீர்கள். அதனால கொஞ்சம் இந்த 5 ராசிக்காரர்களும் கவனமாக இருந்தால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மேலும் இது போல நல்ல நல்ல ஆன்மீக தகவல்களுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.